Hello friends, welcome back to GGs Homebakes. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெண்டிங்கில் இருக்க முட்டை மிட்டாய் ரெசிபி தான். வாங்க இப்போது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாதாம் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்து சுடு தண்ணியில் நல்லா ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் அதோட ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் இந்த மாதிரி எடுக்கும்போது ஃபிஃப்டி கிராம்ஸ் நீங்கள் வந்து வந்து ஒரு தோராயமாக நம்ம எடுக்க முடியாது. கரெக்டாக மெஷரிங் ஸ்கேல் வச்சு நீங்கள் ஃபிஃப்டி கிராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா கொதிக்கிற தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் அது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ எக்கு பார்த்திங்கன்னா நான் ஆறு எக் எடுத்திருக்கேன். அது வந்து எல்லாமே ஒரே சைஸில் இருக்க மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது சுகர் எடுத்துக்கலாம். சுகர் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் அதுவும் வந்து கரெக்டான மெஷர் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோவா எடுத்திருக்கேன். அன்ஸ்வீட்டன் கோவா. இது வந்து மில்கி மிஸ்ஸில் வந்து கிடைக்கிது. இந்த ரெசிபிக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்தால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா two hundred grams ninety five rupees வருது. நீங்கள் வீட்லேயே வந்து கோவா ரெடி பண்ணி அந்த மாதிரி கூட செய்யலாம். அப்படி இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் கப் மில்க் வந்து எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக இந்த மாதிரி ஸ்மூத்தாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அடுப்புலலாம் எதுவும் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கோவா வந்து நல்லா உதிரி உதிரியாக நம்ம இது பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதிலே சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டவ் ஆன் பண்ணாமல் தான் நீங்கள் எல்லாமே செய்யணும். நெக்ஸ்ட்டு எக்கு வந்து சிக்ஸ் எக்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க விஸ்கு வச்சு. நெக்ஸ்ட்டு அந்த உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணிட்டு தான் நம்ம ஸ்டவ்வில் வைப்போம். ஸோ அதை வந்து நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணக்கூடாது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்கிற மெத்தட் வந்து இப்போ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட முட்டை மிட்டாய் வந்து கிடைக்கும். பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் இதுக்கு பார்த்திங்கன்னா five to six drops rose essence add பண்ணியிருக்கேன். நீங்கள் சில பேர் கேட்கலாம், நான் என்கிட்ட இல்லை, அதுக்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணலாமா அப்படின்னு. கண்டிப்பாக ஆட் பண்ணக்கூடாது. அந்தந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணால் தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குங்குமப்பூ ஆட் பண்ணியிருக்கேன். அது ஒரு two to three pinch add பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு கலருக்காக ஒரு ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீ வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நான் எடுத்திருக்கேன். அந்த ஹண்ட்ரட் எம்எல்ல ஃபுல்லாக நீங்கள் ஆட் பண்ண வேணாம். ஒரு கொஞ்சமாக நம்ம ஃபைனலாக ஆட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் மீதியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கோவாவோட அந்த கட்டி கட்டியாக இருக்கும். அது எல்லாமே அந்த விஸ்கு வச்சு உடச்சி விட்டு உடச்சி விட்டு நீங்கள் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்வீட் செய்யும்போது நம்ம எப்பவுமே சால்ட் ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். அதுக்காக நான் வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போது எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி லம்ஸ் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஆன் பண்ணி நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மிக்ஸ் பண்ணும்போது அந்த பால்கோவா டெக்ஸ்சர் அந்த மாதிரி இருக்கும். அந்த எக்கு அது எல்லாமே சேர்ந்து பாயில் ஆகும்போது ஒரு ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி கீழே வந்து ஒட்டாத மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதனால தான் நான் நான்ஸ்டிக்கில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணுறேன். இது வந்து இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். அதை வந்து நீங்கள் ஸ்பேச்சுலா வச்சு ஸ்க்ராப் பண்ணி ஸ்க்ராப் பண்ணி சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த டெக்ஸ்சரில் வந்துருச்சு. இது வந்து கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது பால்கோவா மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டின் எடுத்துக்கோங்க. அந்த டின்னில் வந்து கீ அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம பட்டர் ஷீட்டெல்லாம் இதில் ஆட் பண்ணக்கூடாது. கீ வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கோவா மிக்சரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா லெவல் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் வந்து பீஸ் கட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா லெவல் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பேலன்ஸ் வச்சுருந்த கீ வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் வந்து நல்லா லெவல் பண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இது வந்து ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் நான் வந்து கொடுக்கல. பர்ஃபெக்டாக நான் ஃபாலோ பண்ணுற மெஷர்மெண்ட்டில் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், டென் மினிட்ஸ் வந்து அவனை ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டென் மினிட்ஸ் வந்து ஒன் சிக்ஸ்டியில் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே லேயர் வந்து அந்த டார்க் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் சாதாரண baking மோடில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த டெக்ஸ்டர் வந்து மேலே கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி டெம்பரேச்சர் மாற்றி வச்சு பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு பேக் ஆயிருச்சு. பேக் ஆகி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்தது. கட் பண்ணும்போது அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரேப்பர் வச்சு நீங்கள் கட் பண்ணி நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மேலேயும் அந்த லேயர் கரெக்டாக இருக்குது. இதுக்கு கட் பண்ணி வரும்போது உங்களுக்கு கரெக்டாக லெவலாக வந்து வந்துடும். இப்போ உங்களுக்கு நான் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கட் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக வந்து ஹார்டாலாம் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வந்துச்சு. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி பர்ஃபெக்டாக வரும். இதில் வந்து நான் என்னோடய இதுக்கு baking பிஸ்னஸ்க்காக நான் யூஸ் பண்ணுற recipe அது வந்து எந்த இதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா five hundred and thirty grams இந்த பீசஸ் வருது. அது போக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஒரு பீஸு நம்ம கட் பண்ணி வச்சது எல்லாமே வரும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட நம்மளுக்கு வரும். ஸோ நீங்கள் வந்து இந்த மெஷர்மெண்ட் வந்து ஆஃப் கேஜிக்கான மெஷர்மெண்ட்டில் வந்து பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.